கொழும்பில் உள்ள பிரச்சனையை கொண்டு வடக்கு கிழக்கில் பார்க்க முடியாது. நாங்களும் ஒரு வகையான மேல்நிலையில் தான் பேசுகின்றோம். ஏனைய பிரச்சனைகள் ஒவ்வொரு இடங்களுக்குமான ஒவ்வொரு சமூகங்களுக்கும் தனித்தனியானவை. மக்களுக்கு வழிகாட்டுறவர்கள் தான் தலைவர். பன்மத்துவம் தமிழ் சமூகத்துக்கே இல்லை, தமிழ் கட்சிகளுக்கே இல்லை, தமிழ் இயக்கங்களுக்கே இல்லை, தமிழ் சிந்தனைக்கே இல்லை. இலங்கை அரசியலில் உள்ள குறைபாடுகளை பற்றி அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு பற்றி பேசுகின்றது.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். கொழும்பு தினக்குரல் பத்திரிகையின் முன்னாள் பிரதம ஆசிரியரும் முதுநிலை ஊடகருமான வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்கள் எழுதிய தமிழ் தேசியவாத அரசியலின் எதிர்காலம் என்ற நூலின் அறிமுக நிகழ்வு அண்மையில் யாழ் நகர் தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் எழுத்தாளர் சமூக அரசியல் செயற்பாட்டாளர் கருணாகரன் சிவராஜா அவர்கள் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கிய உரை இங்கே பதிவிடப்படுகிறது. நூலின் ஆசிரியர் வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களின் அருமையான ஏற்புரை விரைவில் பதிவேற்றம் செய்யப்படும் என்பதையும் மகிழ்ச்சியுடன் அறியத் தருகிறேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வாழ்க வளமுடன். வாருங்கள், கருணாகரன் சிவராஜா அவர்களின் உரையை கேட்போம்.
நூலாசிரியர் பத்திரிகையாளர் திரு தனபாலசிங்கம் அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற ஏனைய பல்வேறு தரப்பினர் இந்த அரங்கில் இருக்கின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அடுத்த புத்தகம் டாக்டர் சிவதாசன் தான். ஏறக்குறைய அந்த புத்தகத்தை இவர் இவ்வளவு ஏராளமான புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். காதல் கவிதை தொடக்கம், உளவியல் சார்ந்த புத்தகங்கள், போட்டோகிராஃபி புத்தகங்கள், பெரும்பாலும் நீங்கள் அறிஞ்சிருப்பீர்கள், அறியாதவர்களுக்கு சொல்கிறேன். இப்படி பல புத்தகங்கள் எழுதியிருந்தாலும் அடுத்த புத்தகம் அரசியல் குணமாக்கல் சம்பந்தப்பட்ட புத்தகத்தை அவர் கொண்டு வருவார் என்று நினைக்கின்றேன். கண்டிப்பாக கொண்டு வந்தால் அது மிக சந்தோஷம். ஏனென்றால் ஏறக்குறைய என்னுடைய கண்ணோட்டமும் பாதையும் மேலே அதுதான். அது தனியே தமிழ் சமூகத்துக்கு மட்டுமான குணமாக்கல் அல்ல, இலங்கையில் உள்ள அத்தனை சமூகத்துக்குமான குணமாக்கல் தான். அப்படி என்றால் ஒரு வகையிலே உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட சமூகமாக இலங்கை சமூகங்கள் இருக்கின்றன என்றால் பொதுமைப்படுத்தலாமோ தெரியவில்லை. ஏறக்குறைய அப்படித்தான். சமூகங்கள் என்று சொல்வது சமூகங்களை வழிநடத்துகின்றவர்கள் அல்லது மேலாதிக்க நிலையில் உள்ளவர்கள் என்று பார்க்கலாம். இந்த சாதாரணமான நாளாந்த கூலிக்கு போகின்றவர்களையும் நாங்கள் இதுக்கு கொண்டு வரக்கூடாது, கொண்டு வர முடியாது. சட்டத்திறனிகள் இருக்கின்றார்கள், நீங்கள் எல்லாம் அப்படி சொல்ல முடியுமான்னு கேட்கலாம், எல்லோரையும் எப்படி பொதுமைப்படுத்த முடியும் என்று கேட்கலாம். அப்படி அல்லதான். ஆனால் அடிப்படையில் அந்த குணமாக்கல் எங்களுக்கு தேவை இருக்கின்றதான் சொல்லப்படுகின்றது. அதுதான் ஒரு வகையில் மீளிணக்கம், பகை மறுப்பு என்ற ஒரு சர்வதேச சொல்லாடல்களாக இருக்கின்றன.
இந்த குணமாக்கல் தான் அது உலகளாவிய அனுபவங்களுக்கு அடிப்படையில் உருவாக்கப்பட்ட என்று ஸ்டடி பண்ணிக்கிறாங்க. இலங்கை போன்ற தேசங்கள், ஏராளமான தேசங்கள்ல ஏராளமான வகையான பிரச்சனைகள், அதுவும் கீழ தேசியங்கள், ஆசிய சமூகங்களுக்கு விசேடமான குணாம்சங்கள் இருக்கிறது. சிவதாஸ் வடிவா சொன்னார், தொன்மங்கள் மித்துகளுக்குள்ளாலே கட்டப்படுகின்ற வரலாற்று ஐதீகங்கள், புராண கதைகள், இந்த விஷயங்களையே தங்களுடைய இன்றைய அறிவியல் யுகத்துக்குள்ளேயும் சுமந்து கொண்டு போறது ஒரு சமூகங்களாக இருக்கின்றபடியினால் கண்டிப்பாக இந்த சர்வதேச சொல்லாடல் தேவையா இருக்கின்றது, அல்லது சர்வதேச பொறிமுறைகள் தேவையா இருக்கின்றது. சொல்லாடல் இல்லை, பொறிமுறைகள் தேவையா இருக்கின்றன. அதை எங்களுக்குரிய மொழியில், தன்னுடைய மருத்துவ மொழியில் டாக்டர் சிவதாஸ் சொல்லியிருக்கின்றார், எங்களுக்கு குணமாக்கல் வேண்டும் என்று. ஏறக்குறைய அதை தன்னுடைய அரசியல் மொழியிலும் அப்படித்தான் தனபாலசிங்கம் அவர்கள் சொல்கின்றார். புத்தகத்தின் தலைப்பு தமிழ் தேசியவாத அரசியல் எதிர்காலம் என்று சொன்னாலும் கூட அது 8 கட்டுரைகள் உண்டு. ஒரு கட்டுரை மறைந்த மதிப்புக்குரிய முன்னாள் தமிழரசு கட்சியின் தலைவர் அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்த சம்பந்தன் அவர்களை பற்றி இருந்தாலும் அந்த கட்டுரை உட்பட அந்த 8 கட்டுரைகளும் இலங்கை அரசியலில் பற்றி, இலங்கை அரசியலில் உள்ள குறைபாடுகளை பற்றி, அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு பற்றி பேசுகின்றது. எப்படி என்றால் ஒரு ஊடகவியலாளர் என்ற பார்வையில் அது வைக்கின்றார், இந்த நாட்டு குடிமகன் என்ற பார்வையில் வைக்கின்றார், இந்த வரலாற்றின் ஊடாக தான் வாழ்ந்து வந்த இந்த சுமைகளையும் அவலங்களையும் சுமந்து வந்தவர் என்ற பார்வையில் அவர் வைக்கின்றார். இந்த அரங்கு தனபாலசிங்கம் அவர்கள் எவ்வாறு தன்னுடைய ஊடகத்துறை பணியை ஆற்றி வந்திருக்கின்றார்கள் என்ற சாட்சி. இங்கே எல்லாரும் இருக்கின்றார்கள். தேசிய மக்கள் முன்னணியை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், பசுமை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், EPR இந்த ஏனைய கட்சிகள் சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், பல்வேறு வகையான ஊடகத்துறையாக சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். இந்த சமூகத்தினுடைய இருக்கின்ற அத்தனை தரப்பிலும் இங்கே இருக்கின்றார்கள். பல்கலைக்கழக சமூகத்தினர், மருத்துவர்கள், எழுத்தாளர்கள், எல்லா தரப்பிலும் இடதுசாரிகள் எல்லாரும் இங்கே இருக்கின்றார்கள். இது ஒரு ஜனநாயக அரங்கு, இது ஒரு பன்மத்துவ அரங்கு. என்றால் தனபாலசிங்கம் அப்படித்தான் தன்னுடைய ஊடகத்துறை பணியை கொண்டு வந்தவர். ஒரு ஜனநாயகவாதியாக தன்னுடைய கருத்துக்கள் முன்வைத்தார். ஊடகத்துறை கண்டிப்பா அப்படித்தான் இருக்க வேண்டும், அப்படித்தான் இருக்கும். எங்களுக்கு அப்படி இருக்கா என்று ஒரு பிரச்சனை. ஆனால் தனபாலசிங்கம் தன் அந்த நம்பிக்கையோடு அதை முன்வைத்தபடியினால் தான் இந்த அரங்கம் அப்படி அமைந்தது. அதுக்கு சாட்சி. இரண்டாவது, ஒரு பன்மத்துவத்தை வலியுறுத்தி வருகின்றார். இங்கேயும் அதுதான் சொல்கின்றார். இந்த புத்தகத்துடைய சாராம்சம் அதுதான். தமிழ் தேசியவாத அரசியலின் எதிர்காலம் என்று சொன்னாலும் கூட அது அதைக்குள் நிற்கவில்லை. அதை கடந்து அது இலங்கை தீவினுடைய துயரக்கதைகளை சொல்லி, இந்த துயரம் ஏன் வந்திருக்குன்னு சொன்னால் இந்த பன்மத்துவத்தையும் ஜனநாயகத்தையும் அங்கீகரிக்காத படியினால் தான் அது வந்தது. அந்த பன்மத்துவம் தமிழ் சமூகத்துக்கே இல்லை, தமிழ் கட்சிகளுக்கே இல்லை, தமிழ் இயக்கங்களுக்கே இல்லை, தமிழ் சிந்தனைக்கே இல்லை என்று சொல்கின்றார். இந்த ஜனநாயக சிந்தனை இந்த சமூகங்களுக்கு இல்லையா, தமிழ் சமூகத்துக்கே இல்லை, சிங்கள சமூகத்துக்கே இல்லை, சிங்கள கட்சிகளுக்கே இல்லை என்று சொல்லி வருகின்றார். உதிரிகளாக இருக்கின்ற நபர்கள் அது வேறு, சமூகங்களாக தான் நாங்கள் பேசுகின்றோம். சமூகமாக தான் அரசியல் விளைவுகள் ஏற்படும். தனிநபர்களிடம் இருந்தால் எத்தகைய மகத்தான சிந்தனைகள் தனிநபர்களிடம் இருந்தாலும் கூட அதை சமூக ஒரு வலுவாக்கம் பெற முடியாது. வலுவாக்கம் எது பெறும் என்றால் அது சமூக நிலைக்கு வந்தால் மட்டும்தான் பெறும். அப்ப சமூக நிலைக்கு அது புறமான இருக்கின்றபடியினால் தான் எங்களுக்கு இவ்வளவு துயரமும் இவ்வளவு இழப்பும் இருக்கின்றது. நீதானே அந்நியர்கள் வந்து 500 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கை தீவை ஆட்சி செய்திருக்கின்றார்கள். அது வடக்கு கிழக்கு எல்லா இடமும் தான். நாங்கள் அந்நியர்களுக்கு எதிராக போராடியோம், அந்நியர்களுக்கு கொன்றொழித்து லட்சக்கணக்கானவர்களாக, அன்றைக்கு பாப்புலேஷன் குறைவா இருக்கலாம், வீதாசார அடிப்படையில் பார்த்தால் கூட, அன்றைய வீதாசார சனத்தொகையின் வீதாசார அடிப்படையில் பார்த்தால் கூட, அந்நியர்கள் விட்டுட்டு போனதுக்கு பிறகு சுதேசிகளாக நாங்கள் அடிபட்டு சென்ற அளவுக்கான தொகை இழப்பு, ரத்தம் சிந்துதல், கண்ணீர் சிந்துதல் அப்படின்னு நடக்கவில்லை. ஏன்? இதுதான் டாக்டர் சொன்ன சிவா சொன்ன விஷயம். அவர் சொன்ன அண்மைக்கால 100 ஆண்டுகள் வரலாறு எடுத்துக்கொண்டார். ஏன்னா 100 ஆண்டுகள் தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை தொடங்க எல்லாரும் வெளியேற போகின்றார்கள், நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றப் போகின்றோம். அப்ப அதிகாரத்தை எப்படி கைப்பற்றது, யார் கைப்பற்றுகின்ற அந்த போட்டி வேற தொடங்குகின்றது. 100 ஆண்டுகள் அது அப்படியே கருக்கொண்டு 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 கலகலங்களாக கருக்கொண்டு பிறகு வன்முறைகளாக வெடித்து போராக மாறி கண்ணீராக இன்றைக்கு இருக்கின்றது. இப்போது ரத்தம் சிந்தப்படவில்லை. சிந்தப்பட்ட ரத்தம் காய்ந்ததா என்று அது காயாமல் இருக்கிறதா என்பது ஒரு வேறு வகை. ஆனால் இன்று அது கண்ணீராக இருக்கின்றது. நாங்கள் இன்றைக்கு இலங்கை தீவும் கண்ணீருக்காக இருக்கின்றது. இலங்கை தீவு கண்ணீருக்கு இருந்தால் நாங்களும் கண்ணீருக்குள் தான் இருக்கின்றோம். இதையே இங்கே தனபாலசிங்கம் அவர்கள் குறிப்பிடுகின்றார். நான் இந்த 8 கட்டுரைகளையும் தனித்தனியாக பேசவில்லை. 8 கட்டுரைகளையும் ஏறக்குறைய 50 கேள்விகளாக தந்துவிட்டார் தலைவர். அதற்கு பிறகு இன்னொரு பகுப்பாய்வை செய்து விட்டார் டாக்டர் சிவகுமார். இன்னொரு கோணத்திலே முன்வைத்து விட்டார் சிவதாஸ். ஆகவே நான் அதற்கு பெறவில்லை. ஆனால் நாங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். நான் இந்த இடத்திலே மிக மகிழ்ச்சியோடு தனபால் சிங் அவர்களை பற்றி சிறப்பாக சொல்கிறேன். எப்படி என்றால், அறிவு என்பது துணிவாக இருக்க வேண்டும். அறிவு என்பது சரியான விடயத்தை தான் சரியென்று உணர்கின்ற விடயத்தை முன்னுக்கு வைக்க வேண்டும். அப்படி வைப்பதற்கு எங்களுடைய சமூகத்திலே அறிஞர்களிடம் துணிச்சல் இல்லை. பல்கலைக்கழக சமூகமாக இருக்கலாம், படித்தவர்களாக இருக்கலாம், பட்டம் பெற்றவர்களாக இருக்கலாம், பொறுப்பான பதவிகள் இருக்கிறவர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம். பலரிடமும் கூட அந்த அறிவை தாங்கள் நம்புகின்ற விடயத்தை முன்வைக்கக்கூடிய துணிச்சல் கிடையாது. ஏ.ஆர். ஜெயவர்தன 77ஆம் ஆண்டும் 83ஆம் ஆண்டும் எப்படியான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார், சிங்கள மக்களுடைய உளவியல் என்ன, அவர்களுடைய விருப்பம் என்ன என்று இந்த புத்தகத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றார். டாக்டர் சிவகுமார் சொன்னார், வாசித்தே காட்டினார். அதே கருத்தை தான் சம்பந்தன் ஐயாவும் சொன்னார். மக்களுடைய அபிலாசைகளை நாங்கள் பிரதிபலிக்கின்றோம்.
மக்களுடைய அபிலாஷையை பிரதிபலிக்கிறதா இருந்தால் நீங்களே தலைவர்கள் என்பது மக்களுடைய அபிலாஷைகளை பிரதிபலிப்பவர்கள் அல்ல. விவாதம் யாருக்கும் வரலாம், நான் பதிலளிக்க தயாராக இருக்கின்றேன். மக்களுக்கு வழிகாட்டுறவர்கள் தான் தலைவர். அதுதான் கட்சி, அதுதான் தலைமைத்துவம், அதுதான் தேவை. நெல்சன் மண்டேலா 28 ஆண்டுகள் சிறையில் இருந்து வந்ததற்கு பின்னர் தென்னாப்பிரிக்காவின் ஜனாதிபதியாக வெற்றி பெறுகின்றார். வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள். ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் உள்ள பிரச்சனை அமெரிக்காவுடைய கையில் மீண்டும் ஆட்சி வந்து விட்டது. நாங்கள் யார் என்று காட்ட வேண்டும். வெள்ளையர்கள் எங்களை அவமானப்படுத்தினார்கள், கண்ணீர் சிந்த வைத்தார்கள். எங்கள் தேசத்திலேயே இந்த பூர்வீக குடிகளாகி இந்த நிலத்தை குறித்து ஆனவர்கள் எங்களை எங்கிருந்தோ வந்தவர்கள் எங்களை அடிமைப்படுத்தினார்கள், கேவலப்படுத்தினார்கள், கண்ணீர் சிந்த வைத்தார்கள். இந்த உலகத்தின் முன் நாங்கள் நிர்வாணப்படுத்தினார்கள். நாங்கள் யார் என்று அவர்களுக்கு காட்டணும் என்றார் சொன்னார்கள் காங்கிரஸ் இல்லை. மண்டேலா சொன்னார், இல்லை, நீங்கள் சொல்வது நியாயம், சரி, உண்மை, மன்னிக்கணும், நியாயம் இல்லை, உண்மை. ஆனால் அது நியாயம் அல்ல. எங்களுடைய மக்களுடைய மனதில் அத்தகைய கோபமும் வலியும் இருக்குது. ஆனால் நாங்கள் அதை இப்போது பிரயோகிக்க முடியாது. இன்றைய ஆப்பிரிக்கா வேறு வேறு வகையான யதார்த்தத்தில் இருக்கின்றது. இனி ஆப்பிரிக்கா என்பது வெள்ளையர்களும் கருப்பர்களும் இணைந்ததுதான். இந்த யதார்த்தத்தில் இருந்தால் நாங்கள் சிந்திக்க வேண்டும் என்று அவர் சொன்னார்கள். அப்படி என்றால் நீங்கள் ஆப்பிரிக்க மக்களுக்கு துரோகம் செய்கிறீர்கள், ஆப்பிரிக்க மக்களுடைய உணர்வை புரிந்து கொள்ளவில்லை, ஆப்பிரிக்க மக்களுடைய அந்த நியாயமான கோரிக்கையை, நியாயமான அடிப்படையில் மறக்கிறீர்கள் என்று மண்டேலா சொன்னார். அப்படி ஆயிருந்தால் நான் 28 ஆண்டுகளாகவும் சிறையிருந்ததற்கான அர்த்தமே இல்லை. நான் அரசியல் மக்களை அரசியல் மயப்படுத்தவில்லை, உங்களை கூட அரசியல் மயப்படுத்தவில்லை, எது காங்கிரஸ்காரரை அரசியல் மயப்படுத்தவில்லை என்றார். மக்களை நாங்கள் ரியாலிட்டிக்கு கொண்டு வரோம். டாக்டர் சொன்னீங்க, மித்துக்களை வந்திருக்கிறார், வேறு வகையான நம்பிக்கைகளை வந்திருக்க முடியாது. உண்மை, வெள்ளக்காரர்கள் அவர்களை கொடுமைப்படுத்தார்கள், அநீதி இழைத்தார்கள், அவமானப்படுத்தினார்கள், கண்ணீர் சிந்த வைத்தார்கள். ஆனால் நாங்கள் இன்றைய யதார்த்தத்தின்படி பார்க்கிறதா இருந்தால் நாங்கள் தவிர்க்க முடியாமல் யதார்த்தத்தை, அதாவது ஒரு நல்லிணக்கத்துக்கு தான் போக வேண்டும், பகையை மறக்கத்தான் வேண்டும், ஒரு பொது உடன்பாட்டுக்கு போகத்தான் வேண்டும். அதுதான் தென்னாப்பிரிக்காவுடைய நல்லிணக்க பொறிமுறை என்று உலகளாவுக்கு வந்தது காரணம். இதுதான் வன்னிக்கு பேச்சுவார்த்தையின் போது, விடுதலை புலிகளுடைய பேச்சுவார்த்தைக்கு வந்த போது அகாசி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை சொல்லும் போது நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். நாங்கள் ஒரு கேள்வியை தொடுத்திருந்தோம். அகாசி அப்போது சொன்னார், நீங்கள் பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன், விடுதலை புலிகளுக்கு அல்ல, பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன். இந்த நாட்டில் சமாதானம் ஐக்கியம் பெற வேண்டும் என்றால், தீர்வு பெற வேண்டும் என்றால் நீங்கள் சில விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நான் கேட்டோம் என்ன, அமெரிக்கா ஜப்பானின் மீது குண்டு போட்டது. சாதாரண குண்டு அல்ல, அணுக்குண்டு. ரெண்டு பெரிய நகரங்கள் அழிக்கப்பட்டன. இன்னும் பாதிப்பை ஜப்பானியர்களாகிய நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் இப்போது அமெரிக்காவோட கூட்டாளி. ஜப்பானிய மக்கள் இதுக்கு உடன்பட்டு வரவில்லை, உடன்பட முடியாது. இன்னும் பாதிப்பை சந்திக்கிறது. உலகத்தில் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட அநீதி மாதிரி யாருக்கும் அநீதி கிடைக்கவில்லை. ஆனால் நாங்கள் அடிமைகளாக போய் அமெரிக்காவோட கை கொடுக்கவில்லை. எங்களுக்குரிய தேவை இருந்தது. இறந்தவர்களுக்கு நாங்கள் மரியாதை செலுத்த வேண்டும், மறக்க முடியாது. ஆனால் உயிரோடு, அதையும் விட முக்கியமானது, உயிரோடு உள்ள பிள்ளைகளுக்கு நாங்கள் பால் ஊட்ட வேண்டும், சோறு கொடுக்க வேண்டும். தென்கிழக்காசிய பிராந்திய யதார்த்தத்தின்படி சீனாவோட பேலன்ஸ் பண்ண வேண்டும் என்றால் அது இடதுசாரி நோக்க நிலையில் தவறாக இருக்கலாம். அவர்கள் ஜப்பானுடைய அரசியல் தேர்வின்படி அவர்கள் அமெரிக்காவோட கை கொடுத்தான் வேண்டிய சூழல் அவர்களுக்கு இருந்தது. இந்த அரங்கிலே வேறு வகையான கண்ணோட்டங்கள் இருக்கும், எனக்கும் உண்டு. ஆனால் அந்த வரலாற்று யதார்த்தத்தை அவர்கள் சொல்கின்றார்கள். விடயங்கள் இவ்வாறு தான் நோக்கப்படுகின்றன. உங்களுக்கு தெரியும், 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஒபாமா வந்து அந்த நினைவிடத்தில், அந்த குண்டு போடப்பட்ட நினைவிடத்தில் மலர் அஞ்சலி செலுத்தி மன்னிப்பு கோரியது. இப்ப இந்த ரியாலிட்டியை தான் ஏறக்குறைய தனபாலசிங்கம் அவர்கள் 8 கட்டுரையிலும் சொல்கின்றார். 8 கட்டுரையிலும் சிங்கள தரப்பிருக்கின்ற பொறுப்பு கூறல்களை சொல்கின்றார். சிங்கள மக்கள் ஒரு உங்களுடைய உளவியலை, அதாவது இந்த யுத்தம் நடந்து முடிந்ததுக்கு பிறகு அல்லது 83ஆம் ஆண்டு அந்த மிகப்பெரிய வன்முறை 58 தொடங்கிட்டது. 88 அந்த மிக பெரிய வன்முறை உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு நடந்ததுக்கு பிறகு, அதுக்கு பிறகு பெரிய போர் நடந்ததுக்கு பிறகு, போர்ல நீங்களும் பாதிப்பு, 2 பாதிப்பை நான் சமப்படுத்தவில்லை தயவு செய்து. அவர்களும் சில வகையான போர் பாதிப்பை சந்தித்தார்கள். அப்படி சந்தித்ததுக்கு பிறகு கூட நீங்க உங்களுடைய அகவழிகள் திறக்கவில்லை, உங்களுடைய அகவழிகள் திறக்கவில்லை. இன்னும் வாரீர்கள், வெற்றி சின்னத்தை பார்க்கிறீர்கள், ஆமிக்கார கடையிலே சாப்பிடுறீர்கள், நான் குற்றம் சாட்டவில்லை, யதார்த்தம். இந்த அரசாங்கம் கூட அதை மாற்றவில்லை, மாற்றவர்களை யோசிக்கவில்லை. அப்படித்தான் இருந்தார். யாரோடையும் இங்கே நின்று பேசுகிறார்கள் இல்லை. அப்படி தச்சலாக நின்றால் இங்கே ஒரு இடத்துல டாய்லெட்டுக்கு வந்து இங்கே கடையில் நிற்பார்கள், அல்லது தண்ணி போத்தல் வாங்கி நிற்பார்கள் தமிழ் கடையில். இது நான் தமிழ் இனவாதம் பேசவில்லை, ரியாலிட்டியை சொல்றேன். நீங்கள் எல்லோரும் நாங்கள் எல்லோரும் பார்க்கின்ற விடயங்கள் தான். ஆகவே அந்த பார்வையை இந்த அரசு கூட மாற்றவில்லை, மாற்ற தயாராக இல்லை. நான் குற்றம் சாட்டவில்லை, புத்தகத்தை சொல்கிறேன். தனபாலசிங்கம் இந்த புத்தகத்திலே ஆதாரபூர்வமாக முன்வைத்திருக்கின்றார். நீங்கள் படிக்க போறீர்கள். நான் அதை படித்து காட்ட விரும்பவில்லை, மார்க் பண்ணி கொடுங்க. நான் நேரம் கருதி படித்து காட்ட விரும்பவில்லை, நீங்கள் படித்துக் கொடுங்கள், அல்லது உங்களுக்கு தெரியும். இரண்டாவது, அரசுகளும் அப்படித்தான். ஏனைய அரசுகள் மட்டுமல்ல, இன்றைய இந்த ஆட்சி அரசாங்கமும் கூட இந்த விடயத்தில், அதாவது இந்த இலங்கை தீவினுடைய மெயின், அதாவது அடிப்படையான ரெண்டு விடயங்கள், பொருளாதாரம் பற்றிய விடயத்திலையும் சரிதான், அரசியல் தீர்வு குறித்த விடயத்திலும் சரிதான், ஏனைய சமூகங்களை கையாளுகின்ற விடயங்களிலும் சரிதான். கையாளுவது என்பது மதித்தல், மதித்து நடத்தல் என்ற அர்த்தத்தை தான் சொல்கின்றேன், பயன்பாட்டுக்கு கையாளுதல் அல்ல. அப்படி ஒரு அரசியல் பொறுமுறைதான் ஏற்கனவே கையாளப்பட்டது. ஆட்சியில் இருந்தவர்கள் தங்களுக்கு ஒரு ஏஜென்ட்களை இங்கே வைத்திருந்தார்கள். அந்த கையாளலை நான் சொல்லவில்லை. நான் சொல்கின்றேன் அப்படி என்றால், சமூகங்களை கையாள, சமூகங்களை சமமாக நடத்துவது, அவருடைய உரிமைகளை, அவருடைய மதிப்பை, தனித்துவத்தை அங்கீகரித்து நடத்துவது, அதை பிராக்டிக்கலாக கொண்டு வார்த்தைகள் வேண்டாம், ஒரு வார்த்தை தேவையில்லை. நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள், ஒரு வார்த்தைகளுக்கு தேவையில்லை. நம்பிக்கை உடல் தேவையில்லை. நம்பிக்கை உடல் என்பது செயல்பாடு, செயல்பாடுதான் நம்பிக்கை உடல். செயல்பாடு இல்லைன்னா உங்களை நாங்கள் பொருட்படுத்த மாட்டோம், யாரும் பொருட்படுத்த மாட்டார்கள். ஆகவே அவர் 50 ஆண்டுகளை ஏறக்குறைய இந்த தமிழ் தேசியவாத அரசியல் என்று சொன்னாலும் கூட தனியாக தமிழ் தேசியவாதத்துக்கு நிற்கவில்லை. ஒட்டுமொத்த இலங்கை தீவினுடைய ஒட்டுமொத்த சமூகங்களையும் பேசுகின்றார். குறிப்பாக மலைய சமூகத்தையும் முஸ்லிம் சமூகத்தையும் பெரிய அளவுக்கு அதை எடுத்துக்கொள்ளவில்லை. அது மிக முக்கியமான விடயம். மலைய சமூகத்தினுடைய அரசியல் விடயங்களையும் இந்த நீங்கள் எடுத்துக்கொண்ட இந்த காலப்பகுதிக்குள் முஸ்லிம் சமூகத்தினுடைய அரசியல் விடயங்களையும் பெரிய அளவுக்கு ஆழமாக எடுத்து பேசவில்லை. அந்த சமூகங்களை, குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தை கைவிட்டு நாங்கள் இந்த அரசியல் எந்த இலக்கப்பாட்டுக்கும் போக முடியாது என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அப்படி செய்வோமாக இருந்தால் எங்களுக்கும் சிங்கள சமூகத்துக்கு இடையில் வேறு, சிங்கள அதிகார தரப்புக்கு இடையில் வேறுபாடு இல்லை. நாங்களும் ஒரு வகையான மேல்நிலையில் தான் பேசுகின்றோம். அப்படி அல்ல, அவருடைய விடயங்களும் சேர்த்து பேச வேண்டும். அவர்களும் சேர்ந்துதான் இந்த பிரச்சனைகளுடன் பின்னி பிணைந்திருக்கின்றார்கள். அவருடைய அணுகுமுறைகள், அவருடைய வரலாற்று தவறுகள் ஒரு யார்கள், நாங்கள் தவறு செய்யவில்லையா? இன்னும் தவறுகளைத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் ஒரு திறந்த உரையாடலில் செல்வதாக இருந்தால் அனைத்து சமூகங்களுடைய அந்தந்த சமூகத்தினுடைய நோக்கு நிலையிலிருந்து நாங்கள் இந்த விடயங்களை பார்க்க வேண்டும். அந்தந்த சமூகங்களுடைய பிரச்சனைகள் தனித்துவமான சில இலங்கை தீவுக்கென்று பொதுவான பிரச்சனைகள் உண்டு. ஒரு உதாரணமாக பொருளாதார பிரச்சனை என்பது பொதுவான பிரச்சனை தான். ஆனால் அரசியல் பிரச்சனைகளும் உள்ளிட்டு ஏனைய பிரச்சனைகள் ஒவ்வொரு இடங்களுக்குமான ஒவ்வொரு சமூகங்களுக்கும் தனித்தனியானவை. அது அந்த தனித்தனிக்குரிய மாண்போடும் மதிப்போடும் அணுகப்பட வேண்டும். இரண்டாவது, இந்த புத்தகத்தை வச்சுதான் நான் பேசுகின்றேன், என்ன கருத்தல்ல, என்ன கருத்தல்ல. இரண்டாவது விடயம், அந்தந்த சமூகங்களுடைய தனித்துவங்கள் மட்டுமல்ல, விஷயங்கள் மட்டுமல்ல, அந்தந்த பிராந்தியங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு. கொழும்பில் உள்ள பிரச்சனையை கொண்டு வடக்கு கிழக்கில் பார்க்க முடியாது, வடக்கு கிழக்கு பிரச்சனையை வச்சு மலையகத்தில் நோக்க முடியாது. அந்த அளவீடுகள் தவறானவை. ஆகவேதான் சொல்கின்றோம் நாங்கள், ஒட்டுமொத்தமாக ஒரு ஜனநாயக சூழல் வர வேண்டும், பன்மத்துவம் வர வேண்டும், பல்லினத்தன்மை வர வேண்டும் என்றால் நாங்கள் அதுக்குரிய தவறுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். இங்கே தனபாலசிங்கம் அவர்களை மதிக்க வேண்டும் என்று சொன்னேன் என்றால், ஒரு ஊடகவியலாளர் தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்க வேண்டும். இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்ற பத்திரிகையில் ஈழநாடு என்னுடைய ஆசிரியர் தலைங்கங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. அது கசக்கலாம் சிலருக்கு, உண்மை கசக்கும் தான், மருந்து கசக்கும் தான் இல்லையா? ஆனால் சில விடயங்களை நாங்கள் யதார்த்த ரீதியாக எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். மண்டேலா சொன்னது போல, நாங்கள் அகாசி சொன்னது போல, அகாசி சொன்னதையும் என்ன ஒரு குறை இருக்கு சொல்லி வருகிறேன். அகாசி சொன்னார், ஜப்பானிய மக்கள் அந்த நேரம் நாங்கள் அமெரிக்காவுடன் நட்புறவு கொள்வதற்கு தயாராக இருக்கவில்லை. அங்கே ஜப்பானிய சமூகத்துக்குள் இருந்தவர்கள் ஒரு தொகுதியினர் எங்களை கடுமையாக எதிர்த்தார்கள். அப்போதுதான் ஊடகவியலாளர்களும் அது அந்த கருத்து அதுதான் சொன்னவர், எழுத்தாளர்களும் அங்குள்ள அறிஞர்களும் சொன்னார்கள். அறிஞர்களை நாங்கள் இந்த கருத்துக்கு கொண்டு வந்தோம். எப்படி என்றால், அந்த உயிரோடு உள்ள மனிதர்கள் தான் முக்கியமே தவிர இறந்தவர்களுக்கு மரியாதையை செலுத்த வேண்டுமே தவிர உயிரோடு உள்ளவர்களை தான் நாங்கள் பராமரிக்க வேண்டும் என்று. ஆகவே இருக்கின்ற கருத்துருவாக்கிகளும் அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் ஊடகங்களும் நாங்கள் மக்களுக்கு ரியாலிட்டியை சொல்ல வேண்டும். இதை நாங்கள் ஃபேஸ் பண்ணித்தான் ஆக வேண்டும். எங்களுக்கு ஒரு நியாயமான அடிப்படைகள் உண்டு, மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அதை விட எதிர்காலத்தில் எந்தெந்த வகையான உபாயங்களை வகுத்துக் கொள்ள வேண்டும் என்று தனபாலசிங்கம் கேட்கின்றார். தமிழ் தேசிய கட்சிகளாகி நீங்களே சிநேகபூர்வமாக கேட்கின்றார். பொறுப்பை உணர்த்த சொல்கின்றார். முதலாவது விஷயம், கடுமையான விமர்சனம் வைக்கின்றார். எல்லா தரப்போடும் விமர்சனம் வைக்கின்றார். ரெண்டு கட்டுரை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்றைக்கு வந்து நீங்கள் இன்றைக்கு அரசியல் அதிகாரப்பூர்வ கதைக்கிறீர்கள், ஆனால் அதை பிராக்டிக்கலாக கொண்டு வர மாதிரி உங்களுக்கு தெரியல. காலத்தை தள்ளி கொண்டு வருவது உங்களுக்கு ஐடியா இருக்குது. ஏனைய அரசாங்கங்களும் அப்படித்தான் செய்தன. அப்படியா இருந்தால் அது டேஞ்சர், உங்களுக்கு டேஞ்சர், நாட்டுக்கு டேஞ்சர். எக்ஸாம்பிள் சொல்றேன். ரெண்டாவது சொல்றார், மாகாண சபையை கூட உங்களால் நடத்த முடியாமல் இருக்குது. அங்கேயும் பேசுகின்றார், இங்கேயும் பேசுகின்றார். இந்த இதுலேயே இந்த இதையும் சொல்ல வேணும். இந்த மாகாண சபை ஒரு விசித்திரமான குழந்தை. அது கொண்டு வரப்பட்ட காலத்துல தமிழாக்களும் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. ஒரு தரப்பு சிங்கள தரப்பிலையும் ஏற்றுக்கொள்ள இல்லை. இன்றைக்கும் அதுதான். ஆனால் தவிர்க்க முடியாமல் அது மாகாண சபையை நாங்கள் அதுக்கு பங்கு பற்றி தான் அடுத்த இடத்துக்கு போகலாம் என்றுதான் இன்றைக்கு யதார்த்தம் இலங்கை தீவுக்கே சொல்லியிருக்கு. தமிழாக்களுக்கு மட்டுமல்ல, சிங்களவர்களுக்கும் சொல்லியிருக்கு. அப்படி இருந்தால் மாகாண சபை வேண்டாம். அடுத்தது என்ன? தமிழ் தரப்பிலும் அடுத்தது என்ன, சிங்கள தரப்பிலும் அடுத்தது என்ன என்ற கேள்வியை இவர் எழுப்புகின்றார்.
எனவே இத்தகைய அடிப்படையான விடயங்களை ஒரு சிறிய நூலுக்குள் 8 அத்தியாயங்களுக்குள் மிக ஆழமான கேள்விகள் எழுப்புகின்றார். ஒரு நடுநிலைமை முன்வைத்திருக்கின்றார். ஜனநாயகவாதியுடைய குரலாக இங்கே வைத்திருக்கின்றார். தன்னுடைய ஒரு பொறுப்பை இங்கே முன்வைத்திருக்கின்றார். தனக்கு வருகின்ற இத்தகைய உறவு முறுகலை பற்றி, அசப்பை பற்றி யோசிக்கவில்லை. அப்படி சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் ஒரு அறிவாளியாக, சாரி, அறிவாளிக்குரிய டிசிப்ளின், ஒழுக்கத்தின் அடிப்படையில் அந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதற்காக நான் மட்டுமல்ல, இந்த சபை மட்டுமல்ல, இந்த சமூகம் மட்டுமல்ல, இந்த தேசம் மதிப்பு கொடுக்க வேண்டும் அவருக்கு, அவர் போன்ற அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதை தவிர இந்த புத்தகத்துக்குள் உள்ள சின்ன விடயங்கள், சுருக்கமான விடயங்களை இனமுரண் அரசியல் பேசப்பட்டிருக்கின்றது. இனப்பிரச்சனைக்கான தீர்வுகளை பற்றிய கண்ணோட்டத்தை முன்வைத்திருக்கின்றார். தீர்வு முறைகளை சொல்லவில்லை, தீர்வு யதார்த்தத்தை சொல்கின்றார், உங்களுடைய கற்பனைகளுக்கு அப்பாற்பட்டு. இரண்டாவது, சிங்கள தரப்பின் நிலைப்பாடு நிச்சயமாக மாற்றம் அடைந்தே தீர வேண்டும். ஏனென்றால் அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் நீங்கள் தான் மற்ற சமூகங்கள் நோக்கி குறைபாடு சொல் குற்றம் சாட்டாமல் அதிகாரத்தில் இருப்பவர்கள், வளங்களை வைத்திருப்பவர்கள், நீங்கள் தான் முதல் பொறுப்புக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் தான் அந்த கடப்பாடுடையவர்கள் என்பதை சொல்லாமலும் சொல்லியும் இருக்கின்றார். அடுத்தது இந்தியாவின் நிலைப்பாடு. இந்தியாவுக்கு கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த இன்ட்ரெஸ்ட் இன்றைக்கு இல்லை. இந்தியாவுடைய அன்றைய அணுகுமுறை வேறு, இன்றைய அணுகுமுறை வேறு. இந்தியாவுடைய தேவை ஒன்றுதான், ஆனால் அது இன்றைக்கு வேறு வடிவமாக மாறிவிட்டது. அன்றைக்கு அது தமிழனை கையாள வேண்டிய ஒரு நிலையில் இருந்தது, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அதை கடந்து கொழும்பை கையாள வேண்டிய ஒரு வளர்ச்சிக்கு போய்விட்டது. ஒரு என் சூழலும் மாறிவிட்டது. அதை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார். இரண்டாவது, யுஎன்பியை பற்றி ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் காலகட்டத்தில் தான் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அந்த கட்சி தரப்பிலிருந்து யாரும் இதுவரையில் மன்னிப்பு கேட்டதில்லை என்பதையும் சொல்கின்றார். இவ்வாறு பல விடயங்கள் இங்கே முன்வைக்கப்படுகின்றன. எனவே இந்த நூல் குறித்த விமர்சனத்தை படிக்கும் போது உங்களுக்கும் வரும். நீங்கள் எழுதுங்கள். உங்களுக்கு எழுதக்கூடிய ஏராளமான தளங்கள் இன்றைக்கு இருக்கின்றது, பத்திரிகை இருக்கின்றது, சமூக வலைத்தளங்கள் இருக்கின்றது, பகிரக்கூடிய ஏராளமான தளங்கள் இருக்கின்றன. தாராளமாக உரையாடுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.